இன்னைக்கு நாம இந்த வீடியோல பார்க்க போறது வந்து ஒரு தளவாய் புதுக்குளம் அப்படின்னு ஒரு குளத்துல ஒரு ஸ்லூஸ் ஒன்று நீர்வளத்துறை வந்து போட்டிருக்கிறாங்க. இந்த தளவாய் புதுக்குளம் எங்க இருக்கு அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஆஹ் தமிழகத்துல இருக்கக்கூடிய பதினேழு வடிநில பகுதிகளில் ஆஹ் தென்கோடியிலிருந்து வந்தா கோதையாருக்கு அடுத்தபடியா இருக்கக்கூடிய அந்த நம்பியாறு வடிநில பகுதியில ஒரு துணை வடிநில பகுதியா இருக்கிறது அனுமன் நதி வடிநில பகுதி. பொதுவாகவே வந்து மற்ற வடிநில பகுதிகளோட வச்சு பார்க்கும்போது இங்கே வந்து மழை அளவு ரொம்ப குறைவா இருக்கும். அதனால கன்னியாகுமரி மாவட்டத்திலேருந்து தண்ணியை கொண்டு வரணும், தாமிரபரணிலேருந்து தண்ணியை கொண்டு வரணும்னு பல ஆயிரம் கோடிகள் வந்து திட்டங்கள் போட்டு கொண்டு வர்றதை பத்தி தான் பேசுவாங்க. நிறைய இன்டர்பேசன் டிரான்ஸ்ஃபர்ஸும் இருக்கு இங்கே. இப்போ ராதாபுரம் கால்வாய் இந்த பகுதி வந்து ரொம்ப குறைவா மழை இருக்குங்கிறதுனால தான் ராதாபுரம் கால்வாய் கொண்டு வந்திருக்கிறாங்க. அதே மாதிரி க கொடுமுடியாறுல இருந்து ஒரு கால்வாய் கொண்டு வந்திருக்கிறாங்க. கஞ்சிப்பாறை அணைக்கட்டு திருப்பி அங்கிருந்து ஒரு கால்வாய் கொண்டு வந்திருக்கிறாங்க. ஆனா என் அதெல்லாம் வந்து நிறைய நாட்கள் பராமரிப்பு பணிகள்லாம் செய்யப்படாததுனால ரொம்ப வந்து அது தண்ணி வந்து இங்க போதுமான அளவு தண்ணி இல்லாமலும் அளவுக்கு அதிகமா தண்ணி எடுத்ததுனாலையும் ஹைலி எக்ஸ்பிளாய்டட் ஏரியான்னு தான் இந்த ராதாபுரம் வள்ளியூர் பகுதிகள்லாம் வந்து இருக்குது. இப்போ வந்து இந்த அனுமன் நதியில வந்து பதினோரு அணைக்கட்டுகள் இருக்கு. அந்த பதினோரு அணைக்கட்டுகள் சார்ந்து மொத்தம் நாற்பத்தி ஏழு குளங்கள் வந்து பயன்பெறுது. இந்த நாற்பத்தி ஏழு குளங்கள்ல தளவாய் புது குளத்துக்கு வந்து ஒரு சிறப்பு இருக்கு. என்னன்னு கேட்டீங்கன்னா, அந்த நாற்பத்தி ஏழு குளத்துல பரப்பளவுல நம்பர் ஒன்ல இருக்கிறது வந்து இந்த தளவாய் புதுக்குளம் தான். இதனுடைய ஆயக்கட்டு என்னன்னு பாத்தீங்கன்னா நூற்றி நாற்பத்தி ஒன்பது ஏக்கர் பரப்பளவு வந்து ஆயக்கட்டு பகுதிகள் இருக்கு. இது வந்து அனுமன் நதி வடிநில பகுதியில நாலாவது இடத்துல இருந்திருக்கு. கெப்பாசிட்டி வைஸ் பார்க்கும்போது பத்து புள்ளி ஒன்பது ரெண்டு எம்சிஎஃப்டி தண்ணியை வந்து இது தேக்கி வைக்கக்கூடிய க கொள்ளளவு இருக்கு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. நாற்பத்தி ஏழு குளங்கள்ல ஆறாவது பெரிய குளமா கொள்ளளவு உள்ள குளமா இருக்குது. இப்ப இந்த தளவாய் புதுக்குளம் நிரம்பிச்சு அப்படின்னா கிட்டத்தட்ட முப்பது கிலோமீட்டர் சுற்று வட்டாரத்துல இருக்கக்கூடிய பகுதியில இருக்கக்கூடிய நிலத்தடி நீர், அங்க இருக்கக்கூடிய கிணறுகள், ஆழ்துளை கிணறுகள், இதெல்லாம் நீர்மட்டம் வந்து உயரும் அப்படின்னு சொல்லி இந்த பகுதி மக்கள் வந்து சொல்றாங்க. இந்த பகுதி மக்கள் வந்து நீர்வளத்துறைக்கு ஒரு கோரிக்கை தொடர்ந்து வச்சிட்டு இருக்கிறாங்க. என்னன்னா, இதுக்கு வந்து ஒரு ஷட்டர் போடணும் இந்த ஸ்லூஸுக்கு. ஏன்னா தண்ணி உள்ள கஷ்டப்பட்டு பெரும்பாடுபட்டு மூணு ரெண்டு வருஷம் மூணு வருஷத்துக்கு ஒரு தடவை தான் பெரிய மழை பெய்யுது. அந்த தண்ணியை சேகரிச்சு வைக்கலாம் அப்படின்னா வந்த வேகத்துல தண்ணி வெளியே போயிடுது. ஸோ ஸ்லூஸோட வேலை என்ன? அந்த தண்ணியை வந்து ரெகுலேட் பண்ணி எவ்வளவு தண்ணி பாசனத்துக்கு தேவையோ அதுக்கு தகுந்தாப்புல அதை திறந்து விடுறதுக்கு பயன்படுத்துவாங்க. குளங்கள்ல நீர் வரத்து அதிகமாயிடுச்சு அப்படின்னா அதை வந்து த அந்த லெவலை மெயின்டைன் பண்றதுக்கு ரொம்ப அதிகமாயிடுச்சுன்னா குளங்கள் உடைஞ்சிராம பாதுகாக்கிறதுக்கு அந்த லெவலை மெயின்டைன் பண்றதுக்கு ஸ்லூஸை வந்து நம்ம பயன்படுத்துவாங்க. அது தவிர அந்த இடத்துல வந்து மறுகால் பக்கத்துல சில்டேஷன்ஸ் ஜாஸ்தி ஆயிடுச்சுன்னா அந்த மண்ணை வந்து வெளியேற்றுறதுக்காக ஆஹ் அந்த ஸ்லூஸை வந்து பயன்படுத்துவாங்க. இப்போ இந்த லோக்கல்ல வந்து அதை மணல் உறிஞ்சி அப்படின்னே சொல்றாங்க. ஏன்னா மணலை வந்து வெளியே உறிஞ்சி வெளியே தள்ளுது அப்படிங்கறனால மணல் உறிஞ்சிங்கிற பேரும் லோக்கல்ல அதை பயன்படுத்துறாங்க.
இவ்வளவு இந்த முக்கியத்துவம் வாய்ந்த இவ்வளவு நம்பர் ஒன் பரப்பளவு உள்ள இவ்வளவு நீ நிலத்தடி தண்ணி வந்து ஆஹ் பெருக்கக்கூடிய இவ்வளவு கிராமங்களுக்கு பலனளிக்கக்கூடிய இந்த குளத்தை ரெண்டு வருஷம் மூணு வருஷத்துக்கு ஒருக்கா தண்ணி வந்து மழை பெ ஓரளவுக்கு மழை பெய்து அந்த குளத்தை நரைச்சா கூட அந்த குளத்துக்குள்ள தண்ணியை தேக்கி வைக்க முடியாத ஒரு சூழல்ல இந்த ஸ்லூஸுக்கு வந்து ஷட்டர் கிடையாது. அப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னாம் ஆண்டு பெருமுயற்சி எடுத்து அந்த மக்கள் முயற்சியினால அந்த குளத்தை வந்து ரொம்ப ஆண்டு காலத்துக்கு பிறகு அதை நிறைக்கிறாங்க. அதை நிறைச்சப்போ அந்த பகுதி விவசாய மக்களே வந்து ஒரு பலகையினால அந்த ஷட்டரை வந்து அவங்க கொண்டு வந்து வச்சு மணல் மூடைகளை வந்து அடுக்கி வச்சு அந்த தண்ணி வெளியேறாம அதுல வந்து சேமிச்சு வைக்கிறாங்க. அப்புறம் அது மழைக்காலம் முடிஞ்ச பிறகு அந்த அதையுமே எடுத்து விட்டுட்டாங்க. அதை திருடிட்டு போனாங்களா இல்ல பர்பஸிவா திறந்து விட்டாங்களான்னு தெரியாது, அதையுமே திறந்து விட்டுட்டாங்க, தண்ணி கீழே போயிடுச்சு அப்படின்னாங்க. இப்போ அதுக்கப்புறம் வந்து முழு கொள்ளளவு வந்துச்சா அப்படின்னா அது கேள்விக்குறிதான். இப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இந்த வருஷம் கொஞ்சம் ஓரளவுக்கு மழை பெய்திருக்குது, பெய்துட்டு இருக்கு. இப்போ இதுல எப்படியாவது நரைச்சிடணும்னு சொல்லி திருப்பியும் அந்த பகுதி மக்கள் முயற்சி எடுக்கிறாங்க. ஆனா அவங்க வந்து தண்ணி உள்ள வந்த வேகத்துல வெளியே போயிடுமே இந்த ஸ்லூஸ் வந்து ஷட்டர் இல்லைன்னா அப்படின்னு அவங்க வந்து நீர்வளத்துறை கிட்ட நாலஞ்சு வருடமா தொடர் போராடிட்டு இருக்கிறாங்க. திரும்பியும் போய் கேட்கறாங்க, இப்ப இதை வந்து உடனடியா போட்டு கொடுங்க அப்படின்னு. ஸோ நாலு வருஷத்து போராட்டத்துக்கு பிறகு அவங்க வந்து நீர்வளத்துறையில இருந்து ஒரு ஷட்டரை கொண்டு வந்து போட்டிருக்கிறாங்க. இப்ப இந்த ஷட்டரை நீங்க பாருங்க, ஆஹ் மறுகால் பாயிறது வந்து ஒரு லெவல்ல இருக்கு. அந்த லெவல்ல இந்த ஷட்டரை வந்து மூடணும். ஆனா கிட்டத்தட்ட ஒரு ஒன்றரை அடி ரெண்டு அடி கேப்பு கிட்ட இருக்குது அப்படின்னு சொல்றாங்க அந்த ஷட்டருக்கு மேல. அதை வந்து க கையால திருக்கி அவங்க கீழே இறக்கி மூடி வச்சாங்கன்னா அதுக்கு இடையில வந்து ஒரு ரெண்டு அடிக்கு இடைவெளி இருக்கு அப்படின்றாங்க. அப்ப இவங்க இது ஒரு பிளானிங் அண்ட் டிசைனிங் டீம் பண்றாங்க, பண்ணக்கூடிய வேலை. அவங்க பிளானிங் அண்ட் டிசைனிங் டீம் பண்ணாங்களா? இதை வந்து இந்த பகுதியில இருக்கக்கூடிய நீர்வளத்துறையில இங்க இருக்கக்கூடிய வடக்கன்குளம் பொது அலுவலகத்துல இருக்கக்கூடிய ஏஇ வந்து ஒரு ஸ்ட்ரக்சரல் இன்ஜினியர் அப்படின்னு சொல்றாங்க. ஸோ அவங்களும் அதை பார்த்துருப்பாங்க, அவங்களும் பார்க்காம விட்டுட்டாங்களான்னு தெரியல. இந்த பிளானிங் அண்ட் டிசைனிங் டிபார்ட்மெண்ட் எதன் அடிப்படையில இந்த மாதிரி ஒன்றை போட்டிருக்காங்க, இதுக்கு ஏதாவது காரணம் இருக்கா, ஏன் இந்த மாதிரி ஒரு ஷட்டரை வச்சிருக்காங்க அப்படின்றது ஒரு நமக்கு ஒரு புரியல. என் ஒரு காமன் சென்ஸ் உள்ள ஒரு சாதாரண மனிதர்களுக்கு கூட இது வந்து புரியும், இதுல வந்து எவ்வளவு உயரம் இருக்கணும், இதை எதுக்காக நம்ம இதை போடுறோம் அப்படின்னு. ஆனா இவ்வளவு படித்து நம்மளை விட நல்லா சிறந்த படிச்சவங்க நல்லா செய்வாங்கன்னு நினைச்சுதான் இன்னைக்கு வந்து நம்ம வந்து ஒரு பார்ட்டிசிபேட்டரி இரிகேஷன் மேனேஜ்மெண்ட் சிஸ்டம் சொல்லி அவங்க கையில இந்த நீர் மேலாண்மையை வந்து படித்த வல்லுநர்கள் கிட்ட கொடுத்துருக்குறோம். இந்த படித்த வல்லுநர்கள் ஸ்லூஸுக்கு வந்து ஷட்டர் வந்து போட்டு கொடுத்துருக்குறாங்க. இதை மாதிரி ஒரு அமைப்புல போட்டிருக்கிறாங்க. ஒருவேளை தண்ணி வந்து வர்ற தண்ணி வெளியே போயிரட்டோம்னு சொல்லி பர்பஸிவா இதுக்கு ஏதாவது உள்நோக்கம் இருக்கா, அல்லது அவங்களுக்கு தெரியலையா உண்மையிலே எப்படி ஒரு ஸ்லூஸுக்கு வந்து எப்படி ஷட்டர் போடணும், எவ்வளவு உயரம் இருக்கணும், எப்படி லெவல் எடுக்கணும் அப்படின்னு தெரியலையா?
இல்ல இந்த ஒரு உதாசீனமா, எப்படி இருந்தா என்ன அப்படிங்கிற ஒரு உதாசீனமா, அல்லது இப்ப நம்ம தமிழக அரசுல வந்து என்ன சொல்றாங்க, எந்த ஒரு சின்ன ப்ராஜெக்ட்ல இருந்து பெரிய ப்ராஜெக்ட் வரைக்கும் முப்பது பர்சன்ட் நாற்பது பர்சன்ட் கமிஷன் கொடுத்து தான் பண்ணணும், அப்ப இது இல்லைன்னா பண்ண முடியாதுன்றாங்க. ஒருவேளை இந்த மாதிரி இந்த பகுதியில இருக்கக்கூடிய மக்கள் பிரதிநிதிகளுக்கோ இல்ல யாருக்காவது லஞ்சம் கொடுத்ததுல அதுல இவ்வளவு பகுதி வந்து போயிடுச்சா, என்ன காரணம், எதனால இவங்க இந்த மாதிரி இந்த ஒரு கேப்பை விட்டுருக்குறாங்க அப்படிங்கிறத அந்த என்ஜினியர்ஸ் தான் பதில் சொல்லணும். அப்புறம் இந்த மக்கள் என்ன பண்றாங்க, போராடி பாக்குறாங்க, நேரா போய் மனு கொடுக்குறாங்க, ஃபோன் பண்றாங்க, போனை எடுக்கல, நேரா போறாங்க, பார்க்க முடியல, எழுத்துப்பூர்வமா மனு கொடுக்குறாங்க, என்னென்னமோ முயற்சிகள் பண்ணி பாக்குறாங்க. நான் அதுக்கப்புறம் நாங்க செய்யறோம், சரி பண்ணி தரோம்னு ஒரு தகவல் வந்ததா சொல்றாங்க நீர்வளத்துறையில இருந்து. திரும்ப இந்த மக்கள் என்ன பண்றாங்க, அவங்களே ஆளுகளை திரட்டி கொண்டு போய் சாக்கு மூட்டைகளை கொண்டு போய் மணல் எடுத்து அந்த சாக்கு மூட்டைகளுக்குள்ள மணலை நிறைச்சி அந்த உள்ள வர்ற தண்ணியை, ஏன்னா அடுத்தடுத்து மழைகள் வர்றதுக்கான அறிவிப்புகள் வருது, உள்ள வரக்கூடிய தண்ணியை வெளியேறிடாம நம்ம பாதுகாக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு திருப்பியும் அவங்க மணல் மூட்டைகளை வச்சு அந்த இடத்த அடைக்கிறாங்க. இப்போ மழை பெய்து ஓரளவுக்கு தண்ணி நிரம்பிச்சு, தண்ணி கொஞ்சம் கொஞ்சமா உள்ள வரத்து அதிகமாகி தண்ணி குளம் நிரம்பிட்டு இருக்குது. இங்க இப்ப பாருங்க எவ்வளவு தண்ணி அதுல இருந்து இந்த மணல் மூட்டைகள் வழியா வெளியே போகுது அப்படின்னு. இப்ப இத மாதிரி ஒரு வேலைக்கு இது யாரு பொறுப்புங்க? யா இது மாதிரி ஒண்ணு நடந்ததுன்னா யாருக்கு இந்த தண்டனையா கொடுக்கறது? யார் இதனுடைய பொறுப்பை எடுத்துப்பாங்க? முப்பது கிலோமீட்டர் சுற்று வட்டாரத்துல இருக்கக்கூடிய கிராமங்களுக்கு, மக்களுக்கு குடித்தண்ணீர்ல இருந்து விவசாயத்துக்கு தேவையான கிணத்து பாசனம் பண்ணக்கூடிய விவசாயிகள் வரைக்கும், இந்த குளத்து சார்ந்த விவசாயம் பண்ணக்கூடிய விவசாயிகள் வரைக்கும் எல்லாருக்கும் பலன் கொடுக்கக்கூடிய அந்த அளவுக்கு முக்கியமான ஒரு குளம்னு சொல்றாங்க. அப்ப அது எவ்வளவு முக்கியமான ஒரு குளம், அப்ப அதுல கொண்டு வர தண்ணியை சேமிச்சு வைக்கிறதுக்கு நம்ம எவ்வளவு முயற்சிகள் எடுக்கணும். இப்ப இந்த இன்னும் ஒரு சில காரணங்கள் வந்து இந்த பகுதி மக்கள் சொல்றாங்க, அது உண்மையான்னு சொல்லி ஆய்வு பண்ணணும். பொதுவாவே வந்து கல்குவாரிகள் இருக்கிறதுனால இந்த பகுதி கல்குவாரிகள் நடத்துறவங்க வந்து தண்ணியை உள்ள கொண்டு வர மாட்டேங்கிறாங்கிற குரல்கள் வந்து ஓங்கி ஒலிச்சிட்டு இருக்கு விவசாயிகள் மத்தியில. அது உண்மையா அப்படிங்கிற ஆய்வும் நம்ம செய்ய வேண்டியது இருக்கு. இரண்டாவது மிகப்பெரிய காரணம் வந்து இந்த பகுதி மக்கள் சொல்றது என்ன அப்படின்னா, இந்த செங்கல்களுக்கு வந்து செங்கல் சூளைகளுக்கு வந்து மணல் இந்த பகு இந்த மண்ணு வந்து செம்மண்ணு வந்து இந்த குளங்கள்ல இருந்து நிறைய எடுக்கிறதா சொல்றாங்க. செங்கல் சூளை நடத்துறவங்க வந்து இந்த குளத்துல தண்ணி நின்னுதுன்னா அவங்க மண் எடுக்க முடியாது, அதனால இந்த குளத்துல நீர் தண்ணி வந்து பெருகிறதையும் அவங்க தடுக்கிறாங்க. அதே மாதிரி இந்த இதுலயும் தண்ணி கொஞ்சம் வந்ததுனாவே நிறைஞ்சதுனாவே இந்த மாதிரி சுலூசு வழியா அதை வெளியேற்றிடுறாங்க அப்படிங்கிற குற்றச்சாட்டும் இருக்கு. ஸோ இது உண்மையா அப்படிங்கிறதையும் நாம ஆய்வு செய்ய வேண்டியது இருக்கு. ஆஹ் பொதுவாகவே தமிழகத்துல வந்து குளங்கள் வந்து இன்னைக்கு தண்ணீரை சேமித்து வைத்து நீர் வளத்தை பெருக்கணும், ஆதாரத்தை பெருக்கணுங்கிறது மாறி போய் இன்னைக்கு குளங்கள்னாலே மண் எடுக்கிறதுக்கான ஒரு இடமா தான் வந்து அதை பாக்குறாங்க. அரசாங்கமும் அப்படிதான் பார்க்க, அலுவலர்களும் அதான் பாக்குறாங்க. அந்த வேலை தான் நல்லா ஜோரா செய்யறாங்களே ஒழிய அந்த நீர் வளத்தை எப்படி வந்து சேமிச்சு வச்சு பாதுகாக்கிறதுங்கிறதுக்கான வேலைகள் ரொம்ப மோசமா தான் இருக்கு. ஒரு ஸ்லூஸ் இல்ல, ஸ்லூஸ்க்கு வந்து ஒரு ஒரு ஷட்டர் இல்லை அப்படின்னா இதை விட வேற என்ன ஒரு ப- நீர்வளத்துறைக்கு வந்து நமக்கு நீர்வளத்தை பெருக்கிறதுக்கு வேலை இருக்க முடியும். இப்ப இந்த பகுதியில நீங்க பாத்தீங்கன்னா நிறைய இளைஞர்கள் வேலை வாய்ப்புக்காக ஆஹ் அரபு நாடுகளுக்கு ரிக்கு மாதிரி ஆஹ் நிறுவனங்களுக்கு வேலைக்கு போறாங்க. மெக்கானிக்கல் இன்ஜினியரிங் படிச்சுட்டு போறாங்க. இது வந்து ஒரு மெக்கானிக்கல் ஒர்க். நான் இந்த இளைஞர்களை கேட்கிறேன், நீங்க இது மாதிரி ஒரு வேலை வந்து ரிக்குல அரபு நாடுகள்ல இப்படி ஒரு வேலையை ஒரு என்ஜினியர் செய்து வச்சாங்க அப்படின்னா அங்க வந்து அந்த என்ஜினியர்களுக்கு என்ன தண்டனை, அவங்க என்ன செய்வாங்க, எப்படி அந்த ஆய்வுகளை வந்து மேற்கொள்வாங்க, ஆடிட்டிங் ப்ராசஸ் எப்படி நடக்கும், யாருக்கு தண்டனை கொடுப்பாங்க, என்ன தண்டனை கொடுப்பாங்க, எவ்வளவு தீவிர தண்டனை கொடுப்பாங்க, எவ்வளவு நாளைக்குள்ள கொடுப்பாங்க, இது உங்களுக்கு உங்களுடைய அனுபவங்களே நீங்க பகிர்ந்துக்கோங்க. நிறைய நேரங்கள்ல வந்து அரசாங்கத்துல இருந்து ஒரு வேலை செய்தா நம்ம வந்து ஒரு மீடியாக்ரஸியை வந்து நம்ம அக்செப்ட் பண்ணிக்கிட்டோமா, அதை தாங்கிக்கிட்டு வாழ ஆரம்பிச்சிட்டோமான்னு தெரியல. கேட்டா என்ன சொல்றாங்கன்னா அரசாங்க வேலை அப்படித்தான் இருக்கும், அரசு அதிகாரிகள் பண்ண வேலை அவங்க அப்படிதான் செய்வாங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி தவறுகளா செய்யக்கூடிய வேலைகளை வந்து மீடியாக்ரஸியை ஒரு அரைக்குறை வேலைகளை தாங்கிக்கக்கூடிய ஒரு காலகட்டத்துக்கு நாம வந்து உட்கார்ந்துருக்கோம். தளவாய் புதுக்குளத்துல தேக்கி வைக்க முடியாம வெளியேற்றப்பட்ட தண்ணிக்கு யார் பொறுப்பேற்பாங்க, யாருக்கு தண்டனை கொடுக்கறது, எந்த அதிகாரி இதற்கு காரணம், இதை வந்து மாவட்ட ஆட்சியர் ஆய்வு செய்து இல்ல தமிழக அரசுல அந்த நீர்வளத்துறையில இருக்கக்கூடிய சீஃப் செக்ரட்டரி இதெல்லாம் ஆய்வு செய்து இதை உரிய நடவடிக்கை இதுக்கு எடுப்பாங்க அப்படின்னு சொல்லி நம்ம நம்புறோம்.